உதாரணம், இதற்காக வந்திருக்கக்கூடிய தலைவர் ஒரு உதாரணம். மேலும் நம்மளுடைய கலைப்புலி சேகரன் சார் போன்ற முக்கியமான பிரமுகர்கள்லாம் இந்த மேடையில் இருக்காங்க. உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், எங்களுடைய பத்திரிகையாளர்கள் தோழர்களுடைய சார்பாகவும் நான் சொல்றேன். நிறைய திரைப்படங்கள் மக்கள் பார்த்து அவர்களுடைய கருத்து சொல்வதை ஏற்றுக்கிறதுக்கு எல்லாருமே தயாரா இருப்போம். அதை படத்துல இன்வெஸ்ட் பண்ணவங்களாகட்டும், நடிச்சவங்க எல்லாருமே. ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட சிலர் சிலர் வன்மத்தை மனதில் வைத்துக் கொண்டு சில நபர்களுடைய பர்சனல் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு அதையும் படத்தோட ஒப்பிட்டு, அதாவது ஒரு ஒரு சில கும்பல் எந்த படம் ஓடணும், எந்த படம் ஓடக்கூடாது, எந்த படம் பார்க்கணும், எந்த படத்தை பார்க்கக்கூடாது, எந்த படத்தை வெளியிடவே கூடாது, எதை பார்த்தே ஆகணும், இப்படியெல்லாம் ஒரு நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு அராஜக தன்மை வந்து இன்னைக்கு திரைப்படத்துறையில போய்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் வந்து களை எடுக்கணும், முறியடிக்கணும். இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்டக்கூடிய சில தீர்மானங்களை நீங்க எடுக்கணும். தமிழக அரசின் சார்பில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னா கூட திரைப்படத்துறையில் இருக்கக்கூடிய பெப்சி ஆகட்டும், இயக்குநர் சங்கம் எல்லாருமே சேர்ந்து கூட அதற்கான ஒரு கோரிக்கையை வந்து அரசு கொடுக்கறதுக்கு நம்ம தலைவர் அவர்கள்ட்ட கூட நீங்க வந்து அணுகலாம். ஏன்னா இன்னைக்கு தலைவர் சொன்னார்னா கேட்கக்கூடிய நிலையில எல்லாருமே இருக்கிறாங்க. என்ன சொன்னாலும் அவர் என்ன நினைத்தாலும் அவரால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் செய்ய முடியும், இந்திய அளவில் செய்ய முடியும். காரணம், அவர் மக்களின் தலைவராக இருக்கிறார், மக்களின் பக்கம் இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அடித்தட்டு பாதிக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக ஒரு இந்திய அளவில் விலைக்கு வாங்க முடியாத ஒரு ஒப்பற்ற தலைவராக இருப்பவர் திரைப்படத்துறையிலும் இது போன்ற ஒடுக்குமுறைகளை களை எடுக்க தகர்த்தெறிய உண்மையிலே நல்ல திரைப்படங்கள் வந்து வெளியே வந்து மக்கள் கருத்து சொல்லிட்டோம், மக்கள் புறக்கணிக்கட்டும், அதை ஏற்றுக்கொள்வதற்கு எல்லாரும் தயாரா இருக்கிறாங்க. அதை அவங்களை யாரும் நம்ம வந்து பணம் கொடுத்து படம் பார்க்கிறவங்களோட விமர்சனத்தை வந்து நம்ம யாரும் தடுக்க முடியாது. அதை நம்ம வரவேற்று தான் ஆகணும், அதை எதிர்கொண்டு தான் ஆகணும், அதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். ஆனால் குறிப்பிட்ட சிலர் வந்து அதற்கான மத சாயங்களை இந்த மாதிரிலாம் போட்டு செஞ்சு பண்றாங்க. அதையெல்லாம் வந்து தடுக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் தலைவர்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். திருவள்ளூர் திரைப்படம், திருவள்ளூருடைய படம் பூரா வந்து டிசைன் டிசைனா கலர் கலரா பண்றாங்க, காவி போடுறாங்க, என்னென்னவோ பண்றாங்க. இதையெல்லாம் வந்து சட்ட ரீதியா தடுக்கிறதுக்கு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றணும். கலைஞர் அவர்களால் கேட்டு வேண்டுகோள் விடுக்கப்பட்டு, அண்ணா அவர்களால் அறிவுறுத்தப்பட்டு, கே ஏ வேணுகோபால் சர்மா அவர்களால் வரையப்பட்டு மத்திய மாநில அரசால் அங்கீகரிக்கப்பட்ட திருவள்ளுவர் சிலை அது எப்படி இருக்கோ அப்படியே தான் இருக்கணும். அதை வந்து அதை வந்து கலர் காவி போடுறது இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து அனுமதிக்க கூடாது. எப்படி வந்து மகாத்மா காந்தியோடைய பட்ட ஒரு ஒரு புகைப்படத்தை வந்து அரசுடைமையாக்கப்பட்டிருக்கோ அதை வந்து தவறாக எப்படி பயன்படுத்த முடியாதோ, அதே போல திருவள்ளுவருடைய படத்தை இப்படித்தான் பயன்படுத்தணும், இதுதான் கலரு, இதுதான் இருக்கணும் அப்படிங்கிறத அதை வந்து அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணி அதற்கு ஒரு சட்டம், அதை அதை ஏதாவது மாற்றினாங்கன்னா சட்டப்படி நடவடிக்கக்கூடிய ஒரு சட்டத்தை நீங்கள் கொண்டு வரத்துக்கு நீங்கள் குரல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரைலர் சாங்ஸ் எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருக்கு. நம்ம நண்பர் செந்தூரன் இந்த டீம் பற்றி சொன்னார்.